பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ராயன் மற்றும் ஜாக்லினுக்கு இடையே ஏற்பட்ட சின்ன வாக்குவாதம் நைட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் மற்றும் பவித்ரா இடையே நடந்த பல விஷயங்கள் பரிமாற்றம் அதை என்றது பார்க்கலாம். அடுத்து மஞ்சரி மற்றும் ஜாக்லினுக்கு இடையே நடந்த பேச்சுவார்த்தைன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பல பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா நல்லாயிருக்கும். பல பேர் லைக்கே போட மாட்டீங்க, மறக்காமல் லைக்கு போட்டுருங்க. ஸோ இப்போ என்னென்னா முத்துக்குமாருக்கு ஒரு வருத்தம் இருக்குது. ஏன்னா கடைசியில் அந்த ரவுண்ட் இருக்கு இல்லையா, ஸோ பிக் பாஸ் வந்து ப்ளூ டீம் எல்லோ டீம் அடிச்சுக்காம ஒரு பக்கம் வந்து ஜெயிச்சிட்டாங்க. அதை போட்டி போட்டு ஜெயிச்சிருக்கலாமே அப்படின்ற மாதிரி வருத்தம் இருக்குது. அதில் இன்னொரு வருத்தம் என்னென்னா ரயன் வந்து இப்படி பண்ணிட்டானே அப்படின்ற வருத்தத்தில் அங்கே ஒரு பெரிய ஃபைட்லாம் நடந்திருக்கும், பெரிய டிபேட் ஆர்குமெண்ட்லாம் போயிருக்குல்ல, அது உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் கிளியர் கட்டாக முத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது, பாருப்பா அலைன்ஸ்னா ரெண்டு பேருமே ஈக்குவலாக இருந்திருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் ஈக்குவல் ஆகிட்டு அதுக்கப்புறம் சண்டை போட்டிருக்கணும். ஆனால் நாங்கள் போட்ட எஃபர்ட் மாதிரி நீங்கள் எனக்கு போடல, நாங்கள் மேக்ஸிமம் கொடுத்தோம், நீ மேக்ஸிமம் கொடுத்த மாதிரி இல்லை. 90% ஜாக்லின் கொடுத்தாலும் நீ 9% தான் கொடுத்த, அந்த மாதிரி தான் நீ எஃபெக்டை போட்டிருக்கன்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னோன்னே ரயனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஓகே, ரயன் ஒரு மாதிரி ஆயிடுது. ஆனால் ரயன் கேட்ட ஒரு கேள்வியை நான் அக்ரி பண்ணுறேன். ஏன் அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சுன்னா நீ அப்போவே சொல்ல வேண்டியது தானே, அப்பயே நான் தப்பை திருத்தி இது பண்ணியிருப்பேன்ல, அப்போ சொல்லாமல் இப்போ ஏன் வந்து சொல்கிறேன்னும் போது அந்த கொஷினுக்கு வந்து இல்லை நான் வெயிட் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறது எனக்கு வேலிடாக படல. அந்த கொஷின் அப்பயே சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். மேபி ரயன் எப்படிலாம் திங்க் பண்ணுறான் அப்படின்றதுக்காக எடுத்துகிட்டு போகலாமோன்ற மாதிரி முத்து யோசிச்சிருக்கலாம். ஆனால் அப்போ சொல்லியிருந்தா ரயனும் அந்த மாதிரி கேம் விளையாடி இருப்பார்ல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இது ஒரு பக்கம். முத்துக்குமார் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் மஞ்சரியும் வந்து தெள்ள தெளிவாக அது பண்ணியிருக்காங்க. நீ வந்து அந்த கல் எடுக்கும்போது நீ உன்னை ப்ரிஃபரன்ஸ் ஃபஸ்ட்டு வச்சுக்கிட்ட, எங்களை ரெண்டாவது வச்சுக்கிட்ட. ஆனால் ஜாக்லின் எங்களுக்கும் அவங்க கொடுக்க வாக்கை காப்பாற்றணும்னு மேக்ஸிமம் போராடி பல விஷயங்கள்லாம் பண்ணாங்க, அது நீ பார்த்துக்கோன்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. அதில் ஜாக்லின் ஏகப்பட்ட விஷயங்கள் உங்ககிட்ட கன்வே பண்ணியிருப்பாங்க. நாங்கள் அவங்ககிட்ட தான் பேசணும், அவள் முக்கால்வாசி விஷயங்கள் உங்ககிட்டலாம் வந்து பேசியிருக்கா, கன்வே பண்ணியிருக்கா அப்படின்றத உடைப்பாங்க. அப்போது அன்னைக்கு காலைல மார்னிங் ஆக்டிவிட்டியில் காலைல வந்து அந்த லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்கும்போது, லிவிங் இல்லை கார்டன் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்கும்போது கலாய்ச்சிருப்பாங்க, சூப்பராக பண்ணிட்டீங்கடா எல்லோ டீம், அப்பயாவது நீங்கள் சொல்லியிருக்கலாம், அதை தாண்டா சொன்னோம், அதை நீங்கள் டீட்டெயிலாக சொல்லியிருந்தா நானே திருத்திப்பேன்ன்ற மாதிரி ரயன் திரும்ப திரும்ப கேட்டிருக்காரு. சரி விடு முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிடறாங்க. இன்னொரு பக்கம் ஜாக்லின் வந்து ரயனை கண்டிக்கிறாங்க. இதை பாடுறா, நீ என் கூட பேசுகிற டோன் வந்து வேற மாதிரி இருக்குது, என்கிட்ட பேசுகிற டோனாக இருக்கட்டும் இல்லை முத்துக்கிட்ட பேசுகிற டோனாக இருக்கட்டும் ரொம்ப ஆஷாவே இருக்குடா, கொஞ்சம் பார்த்துக்கிடா ரயன் போது முத்துக்கிட்ட அவன் பேசுறது எனக்கு சரிப்பட்டு வராதனால நான் அப்படி பேசுகிறேன், ஆனால் நீ பேசுறது இப்படிலாம் இருக்குடா அப்படின்னு சொன்னோன்னே நான் பார்த்துக்கிறேன். இன்னொரு பக்கம் நீ என்ன விஷயம்னு என்கிட்டே கேளு ஜாக்கு, என்கிட்டே கேளு, அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நீ அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாத ரயன்ற மாதிரி ஜாக்லின் கிட்ட சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் ரயன் கொஞ்சம் அப்செட், நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கியிருக்கோம், அதை சந்தோஷப்படுறதா சந்தோஷப்படக்கூடாதா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி இருக்காரு. ரயன் தெளிவாக சொல்லிடுறாரு, நான் வந்து என் டீம் எல்லோ டீம் தான் மெயின் ப்ரியாரிட்டியாக வச்சேன், அதுக்கப்புறம் தான் அந்த டீமை வச்சேன் அப்படின்றத நான் பார்க்குறேன்ற மாதிரி ரயானோட கிளாரிட்டி இருக்குது, அவர் அப்படி எடுத்துக்கிறார். ஓகே, இது ஒரு பக்கம்.
முத்து அங்கே கரெக்டாக கிச்சன் ஏரியாவில் பேசிட்டு டேரெக்டாக வெளியே வந்து பல விஷயங்கள் வந்து திரும்ப அன்ஷிதா டீம் கிட்ட உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் ப்ளே பண்ணியிருக்கான் ராயன், எப்படிலாம் ப்ளே பண்ணான் தெரியுமா, இந்த மாதிரி கடைசியில் வந்து எங்கள் கூட டீல் போட்டு அதை பிரேக் பண்ணி உங்கள் கூட டீல் போட்டு அடிக்கலான்லாம் பிளான் பண்ணான்னும் போது அன்ஷிதா சொல்கிறாங்க, நான்லாம் அதை ஒத்துக்கிட்டு இருக்கே மாட்டேன் முத்து, நான் எப்படி அக்ரி பண்ணியிருப்பேன், கண்டிப்பாக அக்ரிலாம் பண்ணியிருக்க மாட்டேன், அதை ஃப்ரீயாக விட்டுருப்பேன் முத்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆனால் கொஞ்சமாவது நியாயம் வேண்டாமா, அவனுக்கு மேக்ஸிமம் எங்களுக்கு சப்போர்ட்டே பண்ணலன்னு, ஆமாம் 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 நானும் பார்த்தேன் சப்போர்ட் பண்ணலன்ற மாதிரி அன்ஷிதா ஒரு பக்கம் பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி என்கிட்ட டீல் போட்டான். ஆனால் ஜெஃப்ரி கிட்ட கூட நான் என்ன சொன்னேன், வாக்கு முக்கியம்னு நான் சொன்னேங்க, வாக்கு கொடுத்துருந்தா அந்த வாக்கை காப்பாற்றணுன்ற மாதிரி நான் சொல்லி வாக்கை காப்பாற்றிருக்கேன் கடைசி வரையும். ஆனால் அப்படியே பண்ணானுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் முத்துக்குமார் ஜாக்லின்னு சொல்கிறார், நான் ஜாக்லினை பாராட்டணும்பா, அவங்க பண்ணது கரெக்டாக, அவங்க கொடுத்ததுக்காக எவ்வளவோ மேக்ஸிமம் முயற்சி பண்ணி ஜாக்லின் பண்ணாங்க, அது இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் நாராயண் இப்படி யோசிச்சிருக்கான் போது ஜெஃப்ரி சொல்கிறான், அப்படி டீல் போட்டிருந்தா நானே வந்திருக்க மாட்டேன், டீல் போட்டிருந்தா நான் உங்ககிட்ட வந்திருப்பேன் முத்து அப்படின்ற மாதிரி முத்து எதிர்பார்க்குறாரு. ஜெஃப்ரி வந்து முத்து கூட வந்திருப்பான்ற மாதிரி சொல்லணுன்ற மாதிரி இந்த மாதிரி தான் ஒரு கேமை விளையாடி இருக்காங்கன்ற மாதிரி. அதில் மெயினாக ரஞ்சித்துன்ற ஒரு நபர் இல்லைன்னா இந்த டாஸ்கே கிடையாது. அவர் ஒரு இரும்பு கோட்டை மாதிரி தகராம நின்றுட்டு இருந்தாரு, அவரால் தான் பல டீம் பயந்துச்சு அப்படின்றத நான் பார்க்குறேன்ற மாதிரி ரஞ்சித்தை பாராட்டி புகழ்றாரு. அதே மாதிரி ரஞ்சித் இன்னைக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ்ல பேசினதா இருக்கட்டும், எல்லாமே எடுத்து வச்சதா இருக்கும், சூப்பராக இருந்தது. ஆனால் என்ன, அது இப்போ பண்ணக்கூடாது, முன்னாடியிலே பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொல்லிட்டு சௌந்தர்யாவை கேட்குறாரு. கார்டன் ஏரியால தான் உட்காந்துட்டு குரூப்பாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க. சௌந்தர்யா உன்னோட பெஸ்ட் பர்ஃபார்மர் யாருன்னும் போது முத்துக்குமரன், ஜெஃப்ரி அண்ட் மஞ்சரி இந்த 3 பேர் பெஸ்ட் பர்ஃபார்மர்ன்றதை கேட்டுக்கிறார். ஓகே, இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து என்ன பண்றாரு தீபக் மற்றும் ரயனு. தீபக்கு தெரில ரயன் வந்து நியாயமா விளையாடினாரா இல்லை இதுவா விளையாடினாரும் போது டவுட். அப்போ தீபக் கிட்ட கேட்டபோது இல்லடா எனக்கு வந்து நீ நிறைய இடத்துல ஃப்ரீயாக இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு, சப்போர்ட் வரா மாதிரி இருந்துச்சு அப்படின்றது தான். பட் இதை நினச்சினா நீ ஃபீல் பண்ணாத, நீ இந்த கேமை சரியாக விளையாடினியா, உன் மனசாட்சி பற்றி விளையாடினியா, அவ்வளோதான். நம்ம ஒரு டிசிஷன் எடுத்துட்டுமா அது தப்பானாலும் அதை பற்றி ரீக்ரெட் பண்ண வேண்டாம், அதில் ரியலைஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளோதான் நான் பார்க்குறேன். ஃப்ரீ ஆகுடு ஃப்ரீ ஆகுடுன்ற மாதிரி தீபக் பேசினது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. சிம்பிளாக கேமை மனசாட்சியோட விளையாடினா that's it. ஒரு டிசிஷன் எடுத்தோம், டீல் போட்டோம், அது சரிப்பட்டு வரல, அவ்வளோதான், அதை விட்டுட்டு அடுத்த கடத்து கடந்து போயிடணும், அப்படி தான் இருக்கணுன்ற மாதிரி தீபக் இதை பற்றி ரிப்பீட்டடாக பேசாமல் அந்த ஒரு டோனில் பேசினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஒரு பக்கம். அடுத்து வெளியே கார்டன் ஏரியாலே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி மற்றும் ஜாக்லின் பேசுகிறாங்க. அன்ஷிதா ரொம்ப ரொம்ப ஓவராக போயிடுச்சு, ஒன்றுமே பண்ணுறதில்ல, ரொம்ப ஓவராக போயிடுச்சு. நம்ம பேசினா அவள் கையை ரிமூவ் பண்ண சொன்னால் ரிமூவ் பண்ணுறான், இதெல்லாம் பண்ணுறான். அவள் வந்து எல்லாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி தான் பல விஷயங்கள் பண்ணுறா. ஹர்ட்டாக தான் நிறைய இடத்துல இருந்தது. குறிப்பாக சொல்லணும்னா என்னை காலிலே 2 வாட்டி தட்டி நான் என்னை விட்டு தப்பிச்சு போவோம் முயற்சி பண்ணும்போது காலை நான் தட்டி விட நினச்சிருக்கலாம், ஆனால் தட்டி விட்டால் இந்த மாதிரி ஆயிரும்னு நான் கேம் விளாண்டேன். ஆனால் அவள் அப்படி கிடையாது, வேற மாதிரி விளையாடுறா. ஏன் ரெண்டு மூணு வாட்டி என் வயிற்றுலேயே எட்டி உதச்சிட்டான்ற அளவுக்கு போகிறாங்க. என்னது எட்டி வச்சாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
அதை வந்து குறிப்பாக வந்து கால் காலுன்னு கேட்கும்போது கூட காலை விடலடியவ, அவள் காலை விடாமல் அவங்களுக்கு ஒன்று பண்ணுறாங்க நமக்கு ஒன்று பண்ணுறாங்க, என்னதான் பண்ணுறதுன்னும் போது மஞ்சரியும் என் கையும் மாட்டிக்கிச்சு அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக வந்து மஞ்சரியோட கை அன்ஷிதா தான் ரெண்டு கையுமே இது பண்ணியிருக்காங்க, அதுக்கு நடுவில் மஞ்சரியோட கை மாட்டியிருக்க போல. அதான் கேட்குறாங்க, அப்போ உன் கை எங்கே மாட்டிருந்தது? அவ நடுவில் ரெண்டு கைக்கு நடுவில் மாட்டிகிட்டு இருந்தது, அவங்க ரிலீஸ் பண்ணாதானே என் கையை எடுக்க முடியுன்ற மாதிரி மஞ்சரி சொல்கிறாங்க. அந்த கை டவுட்டாகவே போயிட்டு இருக்கு, அது ஒரு பக்கம் பார்க்கணும்னு தோணுது நமக்கு. அதுக்கப்புறம் ஜாக்லின் பவித்ரா கிட்ட இந்த கான்வர்சேஷனுக்குலாம் முன்னாடி பவித்ரா கிட்ட பேசியிருப்பாங்க. பவித்ரா என்ன பவித்ரா எப்படி இருக்கு, எதனா உங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சா இதுவாயிடுச்சான்னும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஜாக்லின், எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு, இப்போதைக்கு நாங்கள் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று பிடிக்கல பவித்ரா, அன்ஷிதா பண்ணுறது எனக்கு சுத்தமாக முரண்பாடு தான். அவங்களுக்குனா மட்டும் நாங்கள் ரிலீஸ் பண்ணோம், ஆனால் நாங்கள் இது பண்ணும்போது கையை லாக் போட்டு வச்சிருந்தா ரிலீஸ் பண்ணி அவன் கம்ஃபர்டபுள் ஆகிட்டு திரும்ப எங்களை அட்டாக் பண்ணுறா. அதே லாக் பொசிஷனில் தானே பவித்ரா இருக்கணும், கரெக்ட் ரீ அதே பொசிஷனில் தான் இருக்கும். ஆனால் அவள் அந்த மாதிரி தான் பண்ணுறா, இது ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது பவித்ரா, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் கால் மேலே படுத்துட்டு இருந்தேன்னு சொன்னால் உடனே அவ சொல்லணும், பவித்ரா சொல்கிறாங்க இல்லை இல்லை உன் கால் மேலே படுத்துட்டு இருந்தது மஞ்சரி தான், அவ கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே எனக்கு தெரியலையே, நீங்கள் கால் மேலே படுத்துட்டு இருந்தா நான் பார்த்தனே அப்படின்ற மாதிரி. இல்லைனா வீக்கெண்டில் குறும்படம் தான் கேட்கணும், வேற என்ன பண்ணுறது, குறும்படம் கேட்டால் தான் பார்க்க முடியும் போல, இல்லைனா ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்னு. அதே மாதிரி மஞ்சரினா என்னன்ற மாதிரி டயலாக் சொன்னாலா இல்லையா பவி சொல்லு அப்படின்னும் போது, இல்லை எனக்கு அது சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு, அவங்க சொன்ன மாதிரி தான் இருந்தாங்க, பட் அவளை கேட்டால் மஞ்சரி சொன்னால்றா, மஞ்சரி கேட்டால் அவள் தான் சொல்கிறா, என்னதான் நான் பண்ணுறது, ஒன்றுமே பண்ணுறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் தலை நடிக்கிறான்னு சொல்கிறா, அதுவும் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நேற்று தான் நான் சண்டையாச்சு பவி, இது ஏன் சொல்கிறா, இப்போ அவள் தலைவலின்னு போய் படுத்துட்டு இருக்கா, அப்போ தலைவலின்னு நடிக்கிறான்னு நம்ம சொல்லாமா, சொன்னா கோவம் வரல அப்படின்ற மாதிரி பவித்ரா கிட்ட சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பவித்ரா இந்த ஒரு விஷயத்தையுமே கன்ஃபர்ஸ் பண்ணுறாங்க. என்னன்னா, இப்போ 6 பேர் டீமாக சேர்ந்து அடிச்சோம்ல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிற பவித்ரா நீ சொல்ல அவங்க சொல்கிறாங்க. அதே நீங்கள் ஒரு வேளை ப்ளூ டீம் எலிமினேட் ஆயிருந்தா நீங்கள் அதே மாதிரி தானே பண்ணியிருப்பீங்க, அது மாதிரி பண்ணி தானே அட்டாக் பண்ணியிருப்பீங்க போது பவித்ரா ஓப்பனாக சொல்கிறாங்க, ஆமாம் அந்த மாதிரி தான் பண்ணியிருப்போம், வேற என்ன பண்ணுறது, இந்த கேம் வந்து அப்படி தான் விளையாட முடியுன்ற மாதிரி பவித்ராவே ஒத்துக்கிறது ஒரு விதமான ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஓகே, அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.